Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தீபாவளி ஸ்பெஷலாக புதுவிதமான snacks தான் பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி snacks செய்யாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலன்றதை வாங்க videos போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த snacks செய்யறதுக்கு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா 400 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் கிட்ட ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கும் போது கையில லைட்டாக க்ரஷ் பண்ணிட்டு போடுங்க. அப்படி டேரெக்டாக சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் இறங்காது. ஒரு சில பேருக்குலாம் அந்த ஓமமோட ஃப்ளேவர் பிடிக்காது, டேஸ்ட் பிடிக்காது. ஓமம் போடுறது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ஃப்ளேவருக்காக கிடையாது, டைஜஷனுக்காக. ஆயிலை நம்ம பொரிக்கும் போது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் நெஞ்சிலலாம். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறது இந்த ஓமம். அதனால கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லா இருக்கும்னால நான் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணியிருக்கேன். snacks தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். இந்த கலர் சேர்க்கறதுனால கொஞ்சம் நமக்கு அந்த snacks கலராக தெரியும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லோ கலர் ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். சூடாக இருக்கிற எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி மட்டும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து எதுக்காக சூடாக சேர்க்குறேன்னா அப்போதான் அந்த snacks வந்து நல்லா கிரன்ச்சியாக மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டாலும் அந்த snacks வந்து நீங்கள் செஞ்ச மாதிரி அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெய் ஹீட் பண்ணி சேர்க்குறோம். ஒரு சில பேர் வந்து எண்ணெயை ஹீட் பண்ணாமல் ராவாக கூட சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கிரன்ச்சினஸ் கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஹீட் பண்ணி சேர்க்குறோம். மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அளவாகவே தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து மைதா மாவு எப்பவுமே பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விடும்போது கொஞ்சம் நமக்கு அது லூசினஸாக இருக்கும். அதனால கொஞ்சமே டைட்டாக பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு திரட்டி எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் திரட்டுறது கரெக்டாக இருக்கும். இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலாப்பில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் இது அப்படியே நம்ம ரெஸ்ட் விட்டுற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம திரட்ட போகிறோம். இந்த மாதிரி ரெஸ்ட் விட்டு செய்யும் போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், திரட்டுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு நீங்களே பாருங்க. மாவை ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம திரட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சப்பாத்தி கட்டையில் அஸ் யூஸ்வல் மைதா மாவு லைட்டாக போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பெரிய உருண்டையாக மாவு எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை ஃபுல்லாக திரட்டணும். அந்த மாவை ஃபுல்லாக கனமாக திரட்ட வேணாம், லேசாக தான் திரட்ட போகிறோம். நல்லா இழுத்து இழுத்து மாவை ஃபுல்லாக அழுத்தம் கொடுத்து நல்லா திரட்டி எடுத்துக்கலாம்.
மைதா மாவு ஆஸ் யூஷுவல் திரட்டுறது ஈஸியாக தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சர்க்குலர் ரவுண்டாக திரட்ட வராது, எனக்குமே வராது தான். ஸோ ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எக்ஸஸ் இருக்கிற மாவை சைடில் ஃபுல்லாக நம்ம ஸ்கொயராக கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி 4 பக்கம் கார்னர்லையும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஷேப் வரலை, ஸ்கொயராக வரல நீங்கள் நினச்சிங்கன்னா திரும்பி கூட நீங்கள் எக்ஸஸாக மாவு கூட நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயராக எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற மாவை உருட்டி ஏற்கனவே நம்ம பாதி மாவு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அந்த மாவுலேயே நம்ம இதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் செய்யும் போது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக பிசைஞ்சு இதே மாதிரி திரட்டி தான் செய்ய போகிறோம். கத்தியால் வந்து ஸ்ட்ரைட்டாகவும் குறுக்காலையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸாக தான் நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து மேலே இருக்கிற அந்த கார்னர் கீழே இருக்கிற கார்னர் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் திருப்பிட்டு இந்த கார்னர் இந்த கார்னரையும் திருப்பி வந்து கனெக்ட் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்படி தான் நம்ம இந்த snacks செய்ய போகிறோம். ஸ்லோலே உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பக்கம் கார்னர் ரெண்டையும் கனெக்ட் பண்றோம். அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல திருப்பிட்டு பின்னாடி பக்கம் கனெக்ட் பண்றோம். இந்த snacks வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மாதிரி சங்கு மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஷேப்லலாம் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி மாவு வந்து தடிமனா போடாதீங்க, லேசா இருக்கணும். லேசா இருந்தாலுமே நமக்கு இந்த மாதிரி ஷேப் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதே மாதிரி மாவு வந்து தின்னா இருந்தால் தான் ஆயில போட்டு பொரிச்சு எடுக்கும் போது நல்லா கிரன்ச்சியா நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரம் பொரிஞ்சு வரும். மாவு வந்து அழுத்தமா இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கிறது கொஞ்சம் நேரம் ஆகும். கட் பண்ண பீசஸ் எல்லாமே டிசைனாக பண்ணி எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இதை ஆயிலில் போட்டு நம்ம அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறோம் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஆயிலை நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த snacks எல்லாம் ஆயிலில் போடும்போது ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சா குக் பண்ணணும். ஹையில் வச்சிட்டிங்கன்னா சுற்றி நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், கலரும் மாறிடும். ஆனால் உள்ளே ஃபுல்லாக வேகவே வேகாது. ஸோ ஸ்லோலே வச்சு இதை குக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உள்ள நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். எப்போவுமே அதே க்ரன்ச்சினஸ் லாஸ்ட் வரைக்குமே இருக்கணும்னா ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு இதை குக் பண்ணி எடுங்க. அதே மாதிரி மொத்தமாக இந்த ஸ்நாக்ஸை போட்டுறாதீங்க. தனித்தனியாக ஒன் பை ஒன்னாக கையில் தான் அப்படி எடுத்து போடணும். மொத்தமாக போட்டிங்கன்னா ஒன்னோட ஒன்றா பிடிச்சிக்கும். போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழிச்சு கரண்டியில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. ஒரே பக்கமாக ஈவனாக குக் ஆகாமல் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும். இந்த snacks குக் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது, ஸ்டவ்வை ஹைலே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்னு பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரன்ச்சினஸ் இருக்காது, உள்ள நமுத்த மாதிரி இருக்கும். ஸ்டோர் பண்ணி சாப்பிடவும் நல்லா இருக்காது. ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு கலர் மாற வரைக்கும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா ஈவனாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். எல்லா ஸ்நாக்ஸுமே அதே கிரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும். snacks எல்லாம் வெந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்ல மாற்றிக்கலாம். இவ்வளோ தாங்க அந்த snacks செய்யறதுக்கு. வரப்போகிற தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, கிட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அவங்க வீட்டில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதோட கிரன்ச்சினஸ் நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. கிரன்ச்சினஸ் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் செஞ்சு ஷேர் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.